காட்டுக்கே ராஜாவான சிங்கத்தை வைத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு தி லயன் கிங் என்ற பெயரில் கார்ட்டூன் டெக்னாலஜியிலும், அதே பெயரில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அனிமேஷன் தொழில்நுட்பத்திலும் படங்கள் வெளியாகின. இந்த லயன் கிங் படத்திற்கு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே உள்ளது. தற்போது சூழ்ச்சியால் கொலை செய்யப்படும் சிம்பாவின் தந்தை முபாசா கடந்து வந்த பாதையை வைத்து முபாசா தி லயன் கிங் படம் உருவாகியுள்ளது. பேரி ஜென்கின்ஸ் இப்படத்தை இயக்கியுள்ளார். அரச குடும்பத்தை சாராது அனாதையாக வளர்ந்து தனக்கான ஆட்சியை உருவாக்கும் முபாசாவின் கதை மெய்சிலிர்க்க வைக்கிறது. காட்டுக்கே ராஜாவான முபாசா கடந்து வந்த பாதையையும் அதன் சகோதரனான ஸ்காரையும் மையமாக கொண்டு இந்த படம் உருவாகியுள்ளது. இந்தி வெர்ஷனுக்காக ஷாருக் கான், அவரது மகன்களான ஆரியன் கான், ஆப்ராம் கான் ஆகியோர் டப்பிங் பேசியிருக்கின்றனர். தெலுங்கில் முன்னணி நடிகர் மகேஷ் பாபு முபாசாவுக்கு குரல் கொடுத்துள்ளார். தமிழ் மொழிக்கான டப்பிங்கை அர்ஜுன் தாஸ், அசோக் செல்வன், சிங்கம் புலி, ரோபோ சங்கர், விக்னேஷ், நாசர் உள்ளிட்டோர் செய்துள்ளனர். முபாசா கதாபாத்திரத்துக்கு அர்ஜுன் தாஸ் குரல் கொடுத்துள்ளார். இது தொடர்பாக வீடியோவை படக்குழு வெளியிட்டுள்ளது.